بسم الله الرحمن الرحيم.
இன்று முஸ்லிம் சமூகத்தை பார்க்கிறோம். நிதர்சனமான உண்மை என்னவென்றால், இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு ஆணுக்கு திருமணம் எப்போது முடித்துக் கொடுக்கப்படுகிறது? எப்போது முடித்துக் கொடுக்கப்படுகிறது? அந்த பெற்றோர்கள் எப்போது விரும்புகிறார்களோ அப்போது. அப்படித்தானே? இல்லை யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அந்த பெற்றோர்கள் எப்போது அந்த ஆணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நாடுகிறார்களோ அப்போதுதான், அது எத்துணை வயதாக மாறினாலும் பரவாயில்லை, எங்களுடைய விருப்பத்தின்படிதான் எங்களுடைய மகனுக்கு திருமணம். பெண்களாக இருந்தாலும் அதே நிலைமைதான். அப்படித்தானே? செல்வத்தை சம்பாதிப்பார், லட்ச லட்சமாக சம்பாதிப்பார், உடல் வலிமையும் பெற்று வருவார். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவர் தன்னுடைய இயற்கையான ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாமல் ஹராமிலே விழுந்திருப்பார். அதை பற்றி கூட அந்த பெற்றோர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவரை ஹராமிலிருந்து தடுத்து ஹலாலை செய்ய வைப்பதற்கு அந்த பெற்றோர்கள் தயங்குவார்கள் அல்லது பயப்படுவார்கள். என்ன இந்த வயசிலேயே கல்யாணம், 22 வயசு 23 வயசு தானே ஆயிருக்கு, இன்னும் என் புள்ள சின்ன புள்ள தானே, 28 30 30 வயசு வந்த பிறகுதான் என் பிள்ளைக்கு நல்ல மெச்சூரிட்டி வரும், என் புள்ள ஒரு தரத்துக்கு வருவான், அப்போதான் கல்யாணம் பண்ணணும். அவனுக்கு 10 வயசுல தங்கச்சி இருக்கு, 22 வயசானாலும் இன்னொரு 10 வருஷம் பொறுத்தாதான் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். அதுவரை இவன் காத்திருந்தா பிரச்சனை இல்ல, அவனுக்கு என்ன அவ்வளவு அவசரம், இருக்கட்டுமே கல்யாணம் முடிக்காமன்னு சொல்லிதான் இல்ல மஷா அல்லாஹ் எம்முடைய பெற்றோர்களுடைய எல்லா பெற்றோர்களும் இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லோரின் முடிவும் இதுதான். அப்படிதானே? வீட்டில் மாடி கட்ட வேண்டி இருக்கு, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டி இருக்கு, அவனுக்கு மேல அக்கா இருக்கிறாங்க, அல்லது அவனுக்கு கீழே 3 தம்பிங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு படிப்பு செலவு இருக்கு, இப்பவே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்களுக்கெல்லாம் செலவழிக்க மாட்டானே, நம்மளை நடுத்தரில் விட்டுட்டு போயிடுவானே, மனைவி பின்னாடியே போயிடுவானே, அதுக்காகவே கல்யாணம் பண்ணி இந்த வயசுல என்ன கல்யாணம்னு சொல்லி எம்முடைய சமூகம் திருமணத்தை தாமதப்படுத்தும் காரணத்தால் இன்றைய முஸ்லிம் சமூகத்துடைய வாலிபர்களின் நிலைமையை கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்தால் அதில் என்ன இருக்கிறது என்று இச்சைகளிலும் ஆசைகளிலும் மூழ்கி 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 விபச்சாரம் செய்வதை கூட இன்று முஸ்லிம் வாலிபர்கள் தவறாக பாவமாக கருதுவது கிடையாது என்ற நிலைக்கு முஸ்லிம் சமூகம் சென்று விட்டது. வாலிப பருவத்திலே வாலிப பெண்ணின் நட்பு இல்லாமல் இருப்பது இன்று கல்லூரியிலே படிக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபர்களுக்கு கேவலம். அப்படிதானே? கல்லூரியில படிக்கும் பொழுது எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைங்கிறது ஒரு முஸ்லிம் வாலிபனுக்கு படுகேவலம். ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு வயதை அடைந்த பிறகு ஒரு வாலிப ஆண் கிடைக்காமல் இருப்பது அந்த பெண்களுக்கு மிகப்பெரிய கேவலம். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த நல்ல மூமினான ஆண்கள் பெண்களை தவிர. என்ன செய்கிறார்கள் இந்த முஸ்லிம் வாலிபர்கள்? நம்முடைய தமிழ்நாட்டிலே கொஞ்சம் சென்னை போன்ற மாநகரங்களிலே கொஞ்சம் உலாவாருங்கள். ஒரு 5 மணிக்கு மேல் பீச்சுக்கு செல்லுங்கள், அல்லது வேறு ஏதாவது முக்கியமான மால்களுக்கு செல்லுங்கள். எங்கே நீங்கள் திரும்பினாலும் அங்கே ஒரு ஹிஜாபோடு ஒரு ஆண் இருப்பாள், ஒரு முஸ்லிமான ஒரு ஆண் இருப்பான் அவனோடு, அல்லது ஒரு ஹிஜாபோடு ஒரு பெண் இருப்பாள், ஹிஜாபோடு ஒரு பெண் இருப்பாள், அதற்கு பதிலாக அதற்கு பக்கத்தில் ஒரு ஆண் இருப்பான். அவன் முஸ்லிமாகவும் இருப்பான், அவன் காஃபிராகவும் இருப்பான். இல்லை என்று சொல்ல முடியுமா இந்த முஸ்லிம் சமூகம்? எந்த முஸ்லிமான வாலிபன் இல்ல மாஷா அல்லாஹ், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இதுவெல்லாம் பரவிவிட்ட இந்த காலத்திலே தன்னுடைய ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் வாட்ஸ்அப்பிலும் பெண் துணையே கிடையாது என்று இருக்கக்கூடிய வாலிபர்கள் எம்முடைய சமூகத்தில் எத்துணை? கணக்கெடுத்து பாருங்க, கணக்கெடுத்து பாருங்க. நம்ம இங்க வந்திருக்கக்கூடியவங்களே மனசுல கை வைத்து சொல்லட்டும். வாலிப ஆண்கள் இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர சர்வ சாதாரணமாக இன்று ஹராம் செய்யப்படுகிறது. ஒரு பெற்றோர்கள் அதை அனுமதிக்கிறார்கள். இன்னைக்கு முஸ்லிம் ஊர்கள்ல அல்லது முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடங்கள்ல தன்னுடைய மகள் சக கல்லூரியிலே படிக்கக்கூடிய ஒரு ஆணோடு தனியாக சுற்றுவதை, பேசுவதை முஸ்லிம் குடும்பத்திலே இருக்கக்கூடிய பெற்றோர்களே இல்ல மாஷா அல்லாஹ் அனுமதிக்கிறார்.
அதே மாதிரி ஆண்கள் பெற்றோர்கள் கண்டுகொள்வதே கிடையாது. தனிமையின் அறையிலே அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் ஹராம். இச்சைகளை, இயற்கையான ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாமல் அல்லாஹுடைய பார்வைக்கு முன்னால் அல்லாஹ் அனுமதித்திருந்தும் திருமணத்தை திருமணம் செய்ய பெற்றோர்களை தடையாக இருக்கும் காரணத்தால் தவறான படங்களை பார்ப்பது, தவறான செயல்களை செய்வது, தவறான உறவுகளை மேற்கொள்வது, எங்கே பார்த்தாலும் முஸ்லிம் சமூகத்தின் வாலிபர்கள் மத்தியிலே லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த படு மோசமான ஹராமான காரியங்கள் எல்லாம் நிகழ்வதை எம்முடைய பெற்றோர்கள் பொறுத்துக் கொள்வார்கள். ஆனால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அனுமதித்த திருமணத்தை செல்வமுள்ள உடல் வலிமையுள்ள ஒரு வாலிபனுக்கு செய்து வைப்பதை பெற்றோர்கள் வெட்கமாக கருதுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு தனிமையின் அறையிலே செல்வமுள்ள ஒரு உடல் வலிமை உள்ள ஒரு ஆண் இருக்கிறான் என்றால், ஒரு பெண் இருக்கிறாள் என்றால், அந்த குடும்பத்தின் பெற்றோர்களுக்கு அந்த ஆணுடைய தேவை தெரியாதா? அந்த பெண்ணுடைய தேவை தெரியாதா? அவன் விரும்பக்கூடிய ஒரு பெண்ணை அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்து அந்த அறையிலே அவனோடு சேர்த்து வைத்தால் எதற்கு ஃபேஸ்புக் சாட்டிங் எல்லாம் ஹராமான வழியில், எதற்கு வாட்ஸ்அப் சேட்டிங் எல்லாம் ஹராமான வழியில், எதற்கு மகளை ஃபேஸ்புக்கிலே யாருக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்கிறாள், யாரிடத்திலே பேசுகிறாள் என்ற கவனிப்பு எல்லாம் ஹலாலாக செய்வார்கள். ஹலாலாக தன் மனைவியோடு பேசுவான் ஃபேஸ்புக்கிலே, ஹலாலாக தன்னுடைய கணவனிடத்திலே பேசுவாள் ஒரு பெண் வாட்ஸ்அப்பிலே. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுமதித்த திருமணத்தை செய்ய முடியாமல் இந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நடக்கக்கூடிய மோதல் பெரும்பாலான வாலிபர்களை ஹராமான பாதையில் தான் இழுத்துச் செல்கிறது. இல்ல மாஷா அல்லாஹ், உங்களுக்கு வேணும்னா உங்க புள்ள தங்கமா இருக்கலாம். உங்களுக்கு வேணுமானா ஏன் பொம்பளை புள்ள சுத்த தங்கம்னு சொல்லி 24 கேரக்டா சர்டிபிகேட் கொடுக்கலாம். ஆனால் சிறிது காலத்திலே போன் வரும், உங்களுடைய கல்லூரியிலிருந்து, உங்கள் பெண் பிள்ளை படிக்கக்கூடிய கல்லூரியிலிருந்து உங்கள் பெண் பிள்ளை ஏதோ ஒரு காபிரை இழுத்து சென்று விட்டாலாம் என்று.
அல்லது உங்களுடைய ஆண் பிள்ளை யாரையோ காதலித்து அந்த பெண்ணோடு ஓடி சென்று விட்டாராம் என்ற செய்தி வரும். இல்லா மாஷா அல்லாஹ், இது ஒன்றும் எம்முடைய சமூகத்திற்கு புதிதாக கேள்விப்படக்கூடிய செய்திகள் அல்ல. வருடங்கள் வருடங்களாக, நாட்கள் நாட்களாக இதனுடைய எண்ணிக்கைகள் அதிகரிப்பதைத்தான் இந்த முஸ்லிம் சமூகத்திலே பார்க்க முடிகிறது. அதனால் அல்லாஹுடைய மார்க்கத்திலே வாலிபர்களே, உங்களுக்கு வசதி, உங்களுக்கு செல்வம் இருந்தால் நீங்கள் உங்களை ஹராமான வழியிலிருந்து தடுத்துக் கொள்ள முடியவில்லை என்றால், அல்லது பயந்தால், அல்லது எண்ணினால் நீங்கள் திருமணம் செய்வது வாஜிப். விட்டால் فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை விட்டு வேண்டுமென்றே விலகிச் சென்றால் மிகப்பெரிய சோதனைகளும் குழப்பங்களும் உங்களை சூழும். ஹராமை பார்க்க மாட்டான், ஹலாலை பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவையானது கிடைப்பதற்காக எதையும் செய்வான். அது போல பெண்ணும் எதையும் செய்வாள், காதலிப்பாள். அவன் காபிராக இருந்தாலும் ஓடிச் செல்லுவாள், அவன் முஷ்ரிக்காக இருந்தாலும். அதனால் என் முஸ்லிம் பெற்றோர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அறிவுரை, உங்கள் பிள்ளைகள் ஹலால் ஹராமிலே விழுவதற்கு தந்தை பெற்றோருடைய அந்தஸ்திலே இருக்கக்கூடிய நீங்களே காரணமாக மாறி உங்கள் ஆணையும் உங்களுடைய பெண் பிள்ளைகளையும் நரகத்திற்கு செல்வதற்கு உதவி செய்யாதீர்கள். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருமணம் செய்வதுதான் இந்த ஃபித்னா குழப்பத்துடைய காலத்திலே ஒரு முஸ்லிமுக்கு இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்த அனுமதியில் சிறந்த அனுமதி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை இங்கே வந்திருக்கக்கூடிய எம்மை போன்ற திருமணம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பானா.